Hi guys, happy evening. இதை பார்க்கும்போதே கண்டுபிடிச்சிட்டு போகிறீங்க இன்றைக்கான டிஷ் என்னன்னு சொல்லிட்டு. ஃப்ரைட் ரைஸ் தான் கைஸ். பீன்ஸை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். காய் கட் பண்ணுறதே ஒரு கலை கைஸ். பட் அதெல்லாம் நம்மளுக்கு வரமாட்டேங்குது. எனக்கு வரலன்னு சொல்லலாம். ஏதோ எனக்கு தெரிஞ்ச ஓரளவுக்கு கட் பண்ணுறேன். பெரிய விஷயம் இது கட் பண்ணுறதே நான் அப்படின்னு நினச்சிக்கிறேன். பீன்ஸ் இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு கேரட்டை வந்து நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிடுங்க. கேப்சிகம், ஆனியன் எல்லாமே நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிடுங்க. கார்லிக்கை மட்டும் பொடியாக கட் பண்ணிடுங்க. கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த சீரகம் தாங்க மெயின். இதை போடும்போது ஒரு ஸ்மெல் கொடுப்பான் பாருங்கள். கூட கார்லிக்கும் சேர்ந்து போட்டோடனே ஒரு ஸ்மெல் வரும் பாரு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க அந்த ஸ்மெல்லு. இதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரை ஆனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல ஆனியன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஸ்ப்ரிங் ஆனியனில் இருக்க ஆனியனும் எக்ஸ்ட்ரா பத்தலைன்னு சொல்லிட்டு இன்னொன்று பெரிய வெங்காயத்தில் ஒரு வெங்காயம் எடுத்து அதையும் நீட் வாக்கில் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஆனியன் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம கேப்சிகம் ஆட் பண்ணிக்க வேண்டியதுதான். கேப்சிகம் நல்லா பொடியாக கட் பண்ணிவிடுங்க. காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடணும், அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டில் சாப்பிடும்போது பசங்க பெரியவங்கெல்லாம் வயசானவங்களுக்கெல்லாம் வந்து நல்லா வெந்துட்டால் தான் ஜீரணம் ஆகும். ஹோட்டல்லலாம் அப்படியே பச்சையாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ எனக்கு ஒரு சில ஹோட்டலில் சாப்பிடவே பிடிக்காது ஃப்ரைட் ரைஸு. இப்போ கேப்சிகம் நல்லா வெதங்கிடுச்சு. நான் பீன்ஸ் ஆட் பண்ணிட்டேன். பீன்ஸும் நல்லா வெதங்கிட்டதுக்கப்புறமா கேரட்டை நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டையும் ஆட் பண்ணிக்கணும். இதில் கோஸ் கூட போடலாம். எங்கள் வீட்டில் கோஸ் இதில் போட்டால் ஸ்மெல் பிடிக்கலன்றாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் போடுறதில்ல. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க கேரட்டை நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணிக்கோங்க, அது பார்க்க போது சூப்பராக இருக்கும். நான் ஒரு சிலர் பொடியாகவும் கட் பண்ணுவாங்க, நாங்கள் இப்படி தாங்க கட் பண்ணுவோம். இப்போ நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு சால்ட்டை சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி பாஸ்மதி ரைஸ் வந்து சாதம் வெடிக்கிற மாதிரியே வெடித்து தட்டில் ஆற வச்சுட்டேன். சால்ட்டும் சேர்த்துட்டேன். இப்போ காய் ரெடி ஆனவுடனே நான் சாதத்தில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருவேன். காயும் நல்லா தட்டு போட்டு தண்ணி தெளித்து மூடி வச்சுட்டேன் நான். ஓரளவுக்கு நல்லா வெந்து வந்துடுச்சு காய். இந்த காய் வெந்து வந்ததுக்கப்புறம் தான் நான் லாஸ்ட்டாக தான் ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்ப்பேன். கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் நல்லா பிஞ்சாகவே இருந்துச்சு. ஸோ சீக்கிரம் தான் நல்லா சாஃப்டாக வெந்துடும்னு நினைக்கிறேன். சும்மா இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் விட்ட உடனே ஸ்ப்ரிங் ஆனியனும் நல்லா வெந்துருச்சு கைஸ். இப்போ வந்து காய் ரெடி ஆயிடுச்சு. நான் சாதம் வெடித்து ஆற வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, இந்த காய் ஆறுனதுக்கப்புறமா அந்த பாஸ்மதி ரைஸில் எடுத்து கொட்டி சால்ட்டு இப்போ சாதத்து கூட சேர்க்கும்போது கம்மியாயிடும்ல, சால்ட்டும் பெப்பரும் ஆட் பண்ணியிருக்கேன். என்கிட்ட பிளாக் பெப்பர் தான் இருந்தது, ஒயிட் பெப்பர் போட்டால் இன்னும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நான் கிளறி மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுடுவேன். சாப்பிடும்போது ஓவனில் சூடு பண்ணி போனாங்க. ஏன்னா ஃப்ரைட் ரைஸ் சூடாக சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும்ல. ஸோ இதுக்கு மட்டும்தான் கைஸ் நான் இந்த ஓவனை யூஸ் பண்ணுறேனே சொல்லலாம். சும்மா தூங்கிட்டு தான் இருக்குது இது. ஃப்ரைட் ரைஸ் செய்யும்போது தான் யூஸ் பண்ணுவேன். நாங்கள் ஃப்ரைட் ரைஸ் கூட இந்த மாதிரி முந்திரி ஃப்ரை பண்ணி ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் ஃப்ரை ஃப்ரை பண்ணி போடுவோம். அது சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் தனியாக பன்னீர் ட்ரையும் பண்ணேன், அதோட வீடியோ தனியாக அப்லோட் பண்ணுறேன். நீங்களும் மறக்காமல் ஃப்ரைட் ரைஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மகிழ்ச்சி. பாய் ஹைஸ்.